ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. வெற்றிவேல் Murugan உக்கு அரோகரா. இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரு அழகான பதிவுங்க. ஏன் இது அழகுன்னு சொல்லனா, Murugan னாலே அழகு தானேங்க. ஆமாம், நம்ம இப்போ பார்க்க போகிற பதிவு Murugan ஐ பற்றின பதிவு தாங்க. முருகர் அடியெடுத்து கொடுக்க அதை அருணகிரிநாதர் தொடர்ந்து பாடி வந்த பாடலான திருப்புகழை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். திருப்புகழில் முருகர் அடியெடுத்து கொடுத்த முத்தைத்தரு பத்தி திருநகை அப்படின்ற பாடல் வரிகளை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உங்களுக்கு அருணகிரிநாதர் பற்றியும் திருப்புகழ் உருவான வரலாறு பற்றியும் நிறைய பதிவுகளில் நீங்கள் யூடியூப் சேனலில் பார்த்துருப்பீங்க. அதனால் நான் அந்த பதிவை இதில் கொடுக்கல. வெறும் பாடல் வரிகளை மட்டும் நான் உங்களுக்கு இப்போ சொல்லி கொடுக்குறேன். இதை பார்த்து கற்றுக்கோங்க நீங்கள். இப்போ பாடல் படிக்கலாம். முத்தைத்தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும் முக்கட்பர மற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்கத் தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணைத்தொடு ஒற்றைக்கிரி மத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக பத்தற்கிர தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பச்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பயிரவி திக்கொட்கனடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவுரிக்கு திரிகடக என ஓத கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்திப்புதை புக்கு பிடியன முதுகூகை கொட்புற்றே நட்பற்றவுணரை வெட்டிப்பலி இட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. ஏன்னா உங்களுக்கு இந்த பாடல் வரிகளை சொல்லி கொடுக்குறேன்னா, எல்லாருக்கும் எளிதில் இந்த பாடல் படிக்க வராதுங்க. அதனால தான் உங்களுக்கு பொறுமையாக அந்த பாடல் வரிகளை சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாருமே முருகரை வழிபடணும் இல்லைங்களா? படிக்க தெரிஞ்சவங்க, படிக்க தெரியாதவங்க எல்லாருமே முருகரை இந்த பாடலை சொல்லி வழிபடணுன்றதால தான் இந்த பாடல் வரிகளை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னும் ஒரு சிலருக்கு பாடலாக கேட்டிங்கன்னா சீக்கிரமாக மனப்பாடம் ஆகும்னா அந்த மாதிரி பாடலாக கேட்டும் மனப்பாடம் பண்ணுங்க. இந்த கந்த சஷ்டி விரத நாட்களில், மகா கந்த சஷ்டி விரதம் 7 நாள் வருது பார்த்தீங்களா? இந்த நாட்கள் எல்லாம் இந்த பாடலை தினமும் காலை மாலை வேளையில கேட்டு முருகரோட அருளை நீங்கள் பெறலாம். இந்த பாடல் நீங்கள் பாட பாட உங்கள் வாழ்க்கை உங்கள் கண்ணு முன்னாடியே மாறி வர்றதை பார்ப்பீங்க. மேலும் மேலும் முன்னேறிக்கிட்டே போகிறத நீங்கள் பார்ப்பீங்க. முருகர் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையை நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாரு. இந்த பாடலை தவறாம கந்த சஷ்டி நாட்கள்ல பாடிவாங்க. இதோட சேர்ந்து கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல் இந்த மாதிரி போன்ற பல சக்தியுள்ள பாடல்களை கந்த சஷ்டி விரத நாட்கள்ல தினமும் பாராயணம் பண்ணிவாங்க. முருகரோட அருள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். வெற்றிவேல் Murugan உக்கு அரோகரா.